குரோதி வருடம் ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதாவது சந்திர பகவான் இன்று மீன ராசியில் பயணம் செய்கிறார். இன்று காலை ஆறு பத்து வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இன்று இரவு ஏழு வரை உத்திராரட்டி, பின்னர் ரேவதி. மகம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது அவசியம். மேஷம் முதல் மீனம் வரையுள்ள பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை எப்படி இருக்கிறது என்று சுருக்கமாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, விவகாரங்களை வளர்க்காம விட்டு கொடுத்து செல்ல தவறாதீர்கள். உயர் அதிகாரிகளின் இடையூறால் மனவேதனைப்படுவீங்க. வியாபாரிகளின் எதிர்பார்த்த லாபமடைய மாட்டீர்கள். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலையை விலக்கி இணக்கமான நிலை உருவாக்குவீங்க. பிள்ளைகளின் போக்கை கண்காணிக்க தவறாதீர்கள். விரைய செலவுகளை நீங்க இன்னைக்கு குறைப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களே, போட்டி பந்தயங்களில் சாதகமான நிலையை அடைவீங்க. ஷேர் மார்க்கெட் தொழிலில் வெற்றி பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. காதலுக்கு இருந்த இடையூறுகளை களைவீங்க. தொடங்க வேண்டிய தொழிலுக்கு தேவையான ஆயுத்த வேலைகளை செய்வீங்க. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலையை இன்று நீங்கள் கொண்டு வந்து சேர்ப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்திற்கான உதவிகள் உங்கள் வீடு தேடி வருவதனால சந்தோஷப்படுவீங்க. எதிர்காலத்திற்கான சேமிப்பை இன்றே உயர்த்துவீங்க. நடைபாதை வியாபாரிகளில் நல்ல லாபம் பெறுவீங்க. அரசு பணியாளர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் வேலை பார்ப்பீங்க. கோயில் பிரச்சனைக்காக வாக்குவாதம் செய்வீங்க. எதிர்பாராத பண வரவால தொழிலில் இன்று ஏற்றம் பெறுவீங்க. கடகராசி அன்பர்களே, தொழில் செய்யும் இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் தலை தூக்க வந்தா தடுமாற்றம் அடைவீங்க. இயந்திரங்களில் எச்சரிக்கையாக வேலை செய்யாவிட்டால் இரத்த காயம் படுவீங்க. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகமாகி தூக்கம் இழப்பீங்க. மாணவர்களின் கல்வி செலவு அதிகரித்து பணத்துக்கான நெருக்கடியை இன்று நீங்க சந்திக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சிம்மராசி அன்பர்களே, இடையூறுகள் ஏற்படும் வேலைகளை வீம்புக்காக செய்யாதீங்க. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்பீங்க. வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுவீங்க. வண்டி வாகனங்கள் பழுதாகி சிரமப்படுவீங்க. குடும்பத்தில் கோபத்தை காட்டாதீங்க. நகைச்சுவையாக பேசுகிறோம் என்று சொல்லி பகையை வளர்க்காதீங்க. அரசாங்க வேலைகளில் தாமதம் அடைவீங்க. கன்னிராசி அன்பர்களே, நல்ல செய்திகளால் குடும்பத்தில் கலகலப்பை கூட்டுவீங்க. தொழில் துறைகளில் எதிர்பாராத வரவு வந்து உங்களுக்கு சேமிப்பை உயர்த்துவீங்க. வியாபாரிகளின் விற்பனையை அதிகரிப்பீங்க. சுப நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடுகளை நடத்துவீங்க. வெளியூர் பயணங்களில் நன்மை அடைவீங்க. தக்க சமயத்தில் நண்பர்களின் உதவியை இன்று நீங்கள் பெற அதிக வாய்ப்பு இருக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, ஊக்கமான முயற்சியால் வியாபாரத்திலிருந்த தேக்கங்களை விலக்குவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி குடும்பத்தினரை மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. புதிய சரக்குகளை இறக்குமதி செய்வீங்க. பழைய கடன்களை அடைக்க பாடுபடுவீங்க. பணி செய்யும் இடத்துல நல்ல பெயர் எடுப்பீங்க. பிள்ளைகளால் பெற்றோர் பெருமை அடையும் நாள் இந்த நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, வேலை செய்யும் இடத்துல பணிச்சுமை அதிகரிப்பால சோர்வு அடைவீங்க. கூட இருந்து குழிப்பறிக்க சிலர் செய்யும் முயற்சிகளில் மாட்டிக்கொள்வீங்க. தொழிலுக்காக நவீன சாதனங்கள் வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கத்தை நீக்குவீங்க. தாயாரின் கால்வலிக்கு மருத்துவம் பார்ப்பீங்க. அரசு பணியில் இருப்பவர்கள் ரகசியம் காக்க பாடுபடுவீங்க. தனுசு ராசி அன்பர்களே, குடும்பம் ஒற்றுமைக்கான முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. வீடு கட்ட மனை இடம் வாங்குவீங்க. பணப்பற்றாக்குறைய அறவே நீக்கி ஆனந்தம் அடைவீங்க. சக ஊழியர்களின் உதவியால் சாதனை செய்வீங்க. வெளிநாட்டு நண்பரின் உதவியால் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. மனைவியின் குதிகால் வலிக்கு மருத்துவ செலவு செய்வீங்க. புதிய வாகனங்கள் இன்று வாங்க அதிக வாய்ப்பு இருக்கு. மகர ராசி அன்பர்களே, புதிய திட்டங்களால் தொழிலை மேம்படுத்த விரும்புவீங்க. சகோதர சகோதரிகளின் உதவியால் சந்தோஷம் அடைவீங்க. தாமதமான அரசாங்க வேலைகளை சாதகமான நிலைக்கு கொண்டு வருவீங்க. கேட்ட இடத்தில் பணம் தாராளமாக கிடைத்து வித்தியாசமான வியாபாரங்களில் துணிச்சலாக இறங்குவீங்க. இன்று எதிர்ப்புகளை துடைத்து எறியும் நாளா உங்களுக்கு இந்த நாள் அமையும். கும்பராசி அன்பர்களே, அண்டை அயலாரிடம் இருந்த கருத்து வேறுபாட்டை அன்பா பேசி அகற்றுவீங்க. உயரதிகாரிகள் கொடுக்கும் உற்சாகத்தால் கடினமான வேலையை சுலபமாக பார்ப்பீங்க. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து குடும்பத்தினரை சந்தோஷத்தில் ஆத்துவீங்க. வேலையிட பிரச்சனைகள் துரித முயற்சியால் நீங்கள் விலக்கி போவீர்கள். மீனராசி அன்பர்களே, மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. சூட்சமங்களை கையாண்டு வியாபாரத்தில் வெற்றி பெறுவீங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை உணர்வீங்க. வாகனங்கள் பழுதாகி செலவு செய்வீங்க. மற்றவர்களின் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பீங்க. பெரிய மனிதர்களின் அறிமுகத்தால் எதிர்காலம் குறித்து திட்டம் தீட்டுவீங்க. இது இன்றைய தினத்திற்கான ராசி பலன்கள் மட்டுமே. நாளைய தினத்திற்கான ராசி பலன்களை நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.